வணக்கம் தோழர்களே. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாள் பதிவு பார்த்தவங்களுக்கு தெரியும், நம்ம நாற்றங்கால் தயார் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நாற்று பாவியாச்சு, கடிக்காலாம் இழுத்து நாற்று பாவியாச்சு. நம்ம நேற்று கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணிக்கு நாற்று பாவ ஆரம்பித்தோம். தண்ணி வச்சு பாவிட்டு அதுக்கப்புறம் வந்து காலையில் வந்து தண்ணியை வடிய போட்டு மறுபடியும் இந்த வாய்க்கால் மாதிரி இருக்கிற கடிக்காகெல்லாம் இழுத்து விட்ட பிறப்போம் தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக வடிஞ்சு எப்படி நெல் விதைகள் கிடக்கு அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பார்த்திங்கன்னா இது என்ன விற்று அப்படின்னா ஆடுதுறை 36 தான் நம்ம வந்து நாற்று விதையாக பாவி வச்சுருக்கோம். ஆடுதுறை 36 பார்த்திங்கன்னா இது பொடி ரகம் தான். இதோட நாள் வந்து 110லேருந்து 115 நாள் வரைக்கும் ஆகுது. ஆனால் வந்து நல்லா மகசூல் தரக்கூடிய நெல் ரகம் தான் இது. அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம் எப்படி வந்து இது வளருது அப்படின்ட்டு. நான் டெய்லி வந்து ஒரு அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்துருக்கேன். கண்டிப்பாக டெய்லி ஒரு அப்டேட் எப்படி எப்படி வளருதுன்னு பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் க்ரீன் கலர் கார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து அப்டேட் தந்துக்கிட்டே இருப்பேன்.